புஷ்பங்கள் பாகம் 6. இந்த கதையில் வருகின்ற சம்பவங்கள் எல்லாம் புரட்சியை செய்தால் அந்த குடும்பத்திற்கு என்னென்ன வேதனைகள், கஷ்டங்கள், நிம்மதி இல்லாத வாழ்க்கை வருகின்றன என்பதுதான் கதை இது. யாருக்கும் புண்படுத்தும் நோக்கம் இல்லாத கதையில் புரட்சி என்று போனால் குடும்பத்தில் இருக்கிறவர்கள் யாரும் நிம்மதியாக இருக்க முடியாது என்ற வகையில் தான் இந்த கதையில் இருக்கிறது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை கடைசி வரைக்கும் பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. கதைக்குள்ளே போகலாமா? அடிக்கடி சுகுநாதனுக்கும் எனக்கும் தூது சொல்லும் புறா ஒன்றை வளர்த்து வந்தேன். சில நாட்களுக்கு முன்பு தேவயானையை பற்றிய நிகழ்ச்சியெல்லாம் எழுதி அதன் காலில் கட்டி அனுப்பினேன். எந்த ஒற்றன் செய்தி சொல்லி என்ன நடந்ததோ தெரியவில்லை. அந்த புறா திரும்பவே இல்லை. இனி யார் மூலம் சொல்வது? எப்படியும் தாயாருக்கு கொல்லி வைப்பேன் என்று சத்தியம் செய்திருக்கிறானே. திடீரென்று வெளியிலே ஒரு பிச்சைக்கார பெண் கை குழந்தையோடு பாடுவது கேட்டது. தாங்க முடியாத வேதனையோடு சிந்தித்து கொண்டிருக்கும் போது பாட்டு என்ன பாட்டு? எனக்கு கோபம் வந்து ஆத்திரத்தோடு நான் வெளியே வந்தேன். அவள் ஒரு குருட்டு பிச்சைக்காரி, கையில் அழுகின்ற குழந்தை. அவளை நான் கூர்ந்து கவனித்தேன். அவள் மெதுவாக விழித்து பார்த்தாள். அவள் வேறு யாருமில்லை, சாந்தி. நான் மடமடவென்று உள்ளே போய் ஒரு கடிதத்தை எழுதி அதோடு ஒரு எட்டணா நாணயத்தையும் சேர்த்து அவள் கையில் வைத்திருந்த சட்டியில் போட்டேன். சட்டியை பிடித்திருந்த விரல்களுக்கிடையே ஒரு கடிதம் நீட்டிக் கொண்டிருப்பதை பார்த்து மெதுவாக அதை வாங்கி கொண்டேன். சாந்தி பழையபடியும் பாடிக்கொண்டே போய்விட்டாள். அறைக்கு வந்து கடிதத்தை படித்து பார்த்தேன். நான் அனுப்பிய புறாவை வழியிலே போலீசார் சுட்டு விட்டார்களாம். ஆனாலும் அது கடமை தவறாமல் ரகுநாதன் மடியிலே போய் விழுந்ததாம். அதற்கு மஞ்சள் போட்டு கட்டி வைத்திருக்கிறானாம். எப்படியும் காப்பாற்றி விடலாம் என்று நம்புகிறானாம். தெய்வானையை பற்றிய விவரங்களை தெரிந்து கொண்டானாம். எதற்கும் மனம் கலங்க வேண்டாம் என்று எனக்கு ஆறுதல் கூறி இருக்கிறான். இது நடந்து மூன்றாவது நாள் அலமேலு தாயார் மரணம் அடைந்து விட்டார்கள். மரணம் அடையும் போதும் என் மகன் தான் வந்து கொல்லி வைக்க வேண்டும் என்று கேட்டு கொண்டார்களாம். ரகுநாதன் எப்படி வரப்போகிறான்? நான் திகைத்து கொண்டிருந்தேன். அவன் தாயாரின் பிணத்தை நானும் பார்க்க முடியாது. அவன் மனைவி தேவயானையும் பார்க்க முடியாது. ஆனாலும் மனது கேட்கிறதா? சுடுகாட்டுக்கு போய் சற்று தூரத்தில் நான் நின்று கொண்டேன். ஏழைகளுக்காக தன்னை நேர்ந்து விட்டு கொண்ட அந்த பாவியின் தாயை ஒரு அனாதை பிணம் போல் 4 பேர் தூக்கி வந்தார்கள். அவர்களில் திருமந்திரத்தை தவிர மற்ற மூவரும் கூலி ஆட்கள். போலீசுக்கு பயந்து உறவினர்கள் கூட வரவில்லை. யார் கொல்லி வைக்கப் போகிறார்கள்? நான் ஆவலாக எதிர்பார்த்து கொண்டு நின்றபோது சுடுகாட்டில் பல இடங்களில் மறைவாக நிறுத்தப்பட்டிருந்த போலீஸ் லாரிகள் என் கண்ணுக்குள்ளே பட்டன. வருவான் என்று எதிர்பார்த்தே அவர்களும் வந்திருக்கிறார்கள்.
யாரோ அவர்களுக்கு உளவு சொல்லியிருக்க வேண்டும். கிருஷ்ணாபேட்டையில் பிணத்துக்கு மேல் பிணம் வந்து விழுகின்ற காலம் அது. அலமேலு தாயாரின் சிதைக்கு நெருப்பு மூட்டுவதற்கு முன்னாலேயே அடுத்தொரு பிணத்தை யாரோ 4 பேர் தூக்கி வந்தார்கள். அவர்களும் இவர்களுக்கிடையே சண்டை நடக்கின்ற மாதிரி ஒரு நாடகம் நடந்து அந்த சிதைக்கு பக்கத்திலே இந்த படையும் வைக்கப்பட்டது. இந்த படையில் போர்த்தப்பட்டு கிடந்த சடலத்தின் கை நீள்வது போல் தெரிந்தது. அதில் ஒரு சுந்த கம்பு வைக்கப்படுவது தெரிந்தது. அலமேலு தாயார் சிதையில் தீப்பிடிக்கத் தொடங்கிற்று. புதிய படைக்காரர்கள் கோபமாக தூக்கி கொண்டு போவது போல் தங்கள் படையை தூக்கி கொண்டு போகத் தொடங்கினார்கள். நான் நின்ற மரத்தடியின் வழியாகத்தான் அந்த படை போயிற்று. மெதுவாக முக்காடை நீக்கி எனக்கு நன்றி தெரிவித்து விட்டு போனான் அந்த பாடையில் கிடந்த ரகுநாதன். கடைசியில் அவன் கடமையை செய்துவிட்டான். நான் எனக்குள் சிரித்து கொண்டேன். தூரத்தில் என்ன நடக்கிறது என்று பார்த்தேன். தாயாரின் பிணத்துக்கு யார் கொல்லி வைத்தார்கள் என்று தெரியாமல் அதற்கொரு காமெடியை போட்டு கொண்டிருந்தார்கள் போலீசார். அந்த முள் மறுபடியும் பேசுகிறது. மரணம் இயற்கையானதுதான். ஆனால் புரட்சிக்காரனுக்கும் கூட அது துன்பத்திற்குரியது. அதுவும் தாயின் மரணம் ஈடு செய்ய முடியாது. மனைவி இறந்தால் மறுமணம் செய்யலாம். பிள்ளை மடிந்தால் பெற்று கொள்ளலாம். பெற்ற தாய் பிரிந்தால் பிரிந்ததே. 1000 உயிர்களை அடுக்கடுக்காக கொல்லும் போர் வீரன் கூட தாயின் மரணத்தில் தடுமாறி விடுகிறான். நான் எம்மாத்திரம்? நகரின் எல்லையை ஒட்டிய ஒரு தனி பங்களாவில் மறு வேஷத்தில் நான் தலைமறைவாக இருந்து வந்தேன். அங்கே சாந்தியும் மற்றொரு வேலைக்காரியுமே எனக்கு துணையாக இருந்து வந்தார்கள். வடநாட்டுக்காரனைப் போல் வேஷமணிந்து ராம் வைத்து கொண்டு ஹிந்தியிலே பேசிக் கொண்டிருந்ததால் சந்தேகப்பட யாருமில்லை. அந்த தெரு முழுவதிலும் சந்தேகத்துக்கிடமில்லாத புரட்சிக்காரர்கள் பதுங்கி துப்பாக்கி ரிசீவர்களோடு எப்போதும் தயாராக இருந்ததால் நான் பாதுகாப்பாகவே இருந்தேன். சுடுகாட்டில் இருந்து திரும்பியதும் அந்த வீட்டுக்கு வந்து மாடியில் படுத்து கொஞ்ச நேரம் அழுதேன். பிறகு மகன் என்ற அந்த மனிதனை விரட்டி அடித்துவிட்டு எழுந்து உட்கார்ந்தேன். புரட்சிக்கான புதிய திட்டங்களுக்கு இன்னும் நாட்கள் இருக்கின்றன. ஆகவே வேலையில்லாத சூழ்நிலையில் மனிதனுடைய சிந்தனை எங்கே ஓடும்? அதுவும் நான் வாலிபன். 6 மாதங்களுக்கு முன்பில்லாத காதல் உணர்ச்சி இப்போதெல்லாம் பெருக்கெடுக்கத் தொடங்கிற்று. டாக்டர் சொல்லிக் கொடுத்த காம சூத்திரங்களெல்லாம் இப்போதுதான் வேலை செய்ய ஆரம்பித்தன.
ஜீவ அணுக்கள் தங்கள் உடம்பில் நிறைந்து கிடப்பதை ஞாபகப்படுத்தின. அதை மறக்க தாஸ் காபிட்டல் புத்தகத்தை எடுத்துப் படிக்க ஆரம்பித்தேன். எழுத்தைக் கண் பார்த்ததே தவிர இதயம் காமசூத்திரத்திலேயே நின்றது. என்ன, தாயை இழந்த நிலையிலே இப்படி என்கிறீர்களா? அதற்குக் கால நேரம் ஏது? தாய் என்னை வாழ வைத்துப் பார்க்க விரும்பியபோது தோன்றாதது தாய் இறந்த பிறகு தோன்றுகிறது. தன் தந்தை இறந்து கிடந்தபோது தன் மனைவியோடு கட்டிலில் இருப்பதாக காந்தியடிகளே சுயசரிதத்தில் சொல்லவில்லையா? விவஸ்தையற்ற நிலைதான். ஆனால் வாலிபத்தில் விளக்க முடியாத உணர்வு. இரவு 9 மணிக்கே சாப்பாடு கொண்டு வந்து வைத்துவிட்டு சாந்தி தனது அடுத்த அறைக்குப் போய் விட்டாள். மணி 10. எனக்கு படுக்கை கொள்ளவில்லை. தெய்வானையின் நினைப்பு. நர்ஸிங் ஹோமில் அனுபவித்த ஒரு நாளைய மகிழ்ச்சி 10 மடங்கு வெள்ளமாகத் தோன்றலாயிற்று. அனுபவத்தோடு கற்பனையும் சேர்த்துக் கொண்டால் அது கடற்பாம்பைவிட அதிகமாகக் கையை விரிக்குமே. ஆரோக்கியம் நிறைந்த இளமையின் உணர்ச்சிக் கூத்து எந்தத் தடையையுமே மதிக்காதே. காமத்துக்குக் கண் இல்லை என்பார்கள். கண் மட்டுமா? இல்லை, அறிவும் இல்லை. எழுந்து அங்குமிங்கும் நடை போட்டேன். தாகம் இல்லாமலே தண்ணீர் குடித்தேன். சிகரெட்டைத் தலைகீழாகப் பற்ற வைத்தேன். மணி 11. முழுக்கப் போர்த்திக்கொண்டு ஏதாவது ஒரு வாடகைக் காரில் நர்ஸிங் ஹோமுக்குப் போகவேண்டும் போல் தோன்றிற்று. அங்கே ரகசிய போலீஸ் இருப்பார்களே. இல்லை, இந்த நேரத்தில் இருக்க மாட்டார்கள். இரண்டு மனங்கள் வேலை செய்தன. இறுதியில் இரண்டாவது மனம் வெற்றி பெற்றது. போர்வையை எடுத்துப் போர்த்தினேன். மெதுவாகக் கதவைத் திறந்தேன். அங்கே நின்றாள் சாந்தி. தெரியுமே எனக்கு என்றாள் அவள். அவளையே பரிதாபமாகப் பார்த்தேன். நான் காற்று வாங்கப் போகிறேன் என்று தடுமாறினேன். காற்றைத் தெருவிலா விற்கிறார்கள்? என்றாள் அவள். நான் பழையபடியும் என் அறைக்குள்ளேயே நுழைந்தேன். அவளும் பின்னாலேயே நுழைந்தாள். தலைமறைவுப் புரட்சிக்காரர்கள் அனைவரும் பெண் விஷயத்திலேதான் பிடிபட்டிருக்கிறார்கள். சொல்லப்போனால் ஒருவர் கூட வேறு வகையில் பிடிபட்டதில்லை. ஊமைத்துரையில் இருந்து சமீப காலத்துக் கொள்ளைக்காரர்கள் வரை எல்லார் கதையுமே இதுதான். துப்பாக்கி கொஞ்ச நாள் வெடிக்காமல் இருந்தால் சிந்தனை வேறு வழியில் திரும்பிவிடுகிறது. அந்த பயத்திலேதான் நான் உங்களுடனேயே இங்கே பாதுகாப்பாகத் தங்கினேன் என்றாள் அவள். இல்லையென்றால் நீயாவது போய் தெய்வானையை அழைத்து வா என்று கெஞ்சினேன் நான். மலை முகம்மதுவிடம் சென்றாலும் முகம்மது மலையிடம் வந்தாலும் போலீசாருக்குத் தெரிந்து விடும் என்றாள் அவள்.
நான் பிடிபட்டால் கூட பரவாயில்லை. இந்த வேதனையை தாங்க முடியாது என்னால். ஒரு புரட்சிக்காரனின் பேச்சா இது? என்றாள் அவள். பேசத் தெரியாமல் பேசிவிட்டு ஜெயிலில் மாட்டிக் கொண்டவர்களின் நிலையில் நான் நிற்கிறேன். அவள் சொன்ன எல்லாம் நியாயம்தான். சூடேறி விட்ட உடம்பில் நியாயமும் ஏறுவது கடினமாயிற்றே. கொதிக்கின்ற பாலில் பச்சைத் தண்ணீரை ஊற்றினால் சிறிது நேரத்தில் அதுவும் சேர்ந்து தானே கொதிக்கப் போகிறது. நான் பதில் சொல்ல முடியாமல் ஒரு ஏழையைப் போல் அழுதேன். அவளை பாராதவாறு திரும்பி படுத்தேன். படுக்க முடியாமல் மீண்டும் எழுந்தேன். நிலை கொள்ளாத இந்த பைத்தியக்காரனை அவள் கவனிக்கிறாளா என்று திரும்பி பார்த்தேன். அங்கே அவளை காணவில்லை. நான் சாய்ந்து படுத்தவாறு அழுதேன். கதவு திறக்கும் சப்தம் கேட்டது. கண்களை துடைத்துக்கொண்டு மெதுவாக திரும்பி பார்த்தேன். தெய்வானை கட்டுகின்ற அதே புடவை, அதே மாதிரி கால் சலங்கை, கொண்டை. மல்லிகை மெதுவாக அவள் பக்கத்தில் வந்தாள். நான் தலை குனிந்தபடி உட்கார்ந்திருந்தேன். கொஞ்சம் நிமிர்ந்து பாருங்கள், நான் தெய்வானை வந்திருக்கிறேன் என்றாள் அவள். நான் திகைப்போடு அவளை நிமிர்ந்து பார்த்தேன். அவள் விளக்கை அணைத்தாள். அந்த இருளில் அவள் சொன்ன ரகசியம் தன் கணவன் மாட்டிக்கொள்ளாமல் இருக்க தெய்வானையை இப்படி செய்ய சொன்னாள் என்பதே. நான் உலகத்தை மறந்தேன். சாந்தி எனக்கு புதியதோர் சாந்தி அளித்தாள். இப்போது நான் மீண்டும் பக்குவம் பெற்ற புரட்சிக்காரனாகிவிட்டேன். கதை முடிந்தது. இதே கதை தொடரும். கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு கதையில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.